நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் Rockfort fitness tamil Rajkumar இப்போ நம்ம சதுரகிரி மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். தம்பி இதோ சைலேஷ், சரவண அண்ணன், ஜிவி அண்ணன், நாங்கள் சேர்ந்து ஒரு 5 பேராக ஏறிட்டு இருக்கோம். செம்ம கும்பலாக தாங்க இருக்குது. நிறையா வாகனங்கள் இருக்குது. இது சரவணனோட எனக்கு 3வது தடவை. தம்பி சரவணன் பையன், அவருக்கு ஃபஸ்ட் டைமு. நம்ம ஷைலுக்கு ஃபஸ்ட்டு. ரமேஷ் அண்ணனுக்கு இது 2வது டைமு. ஆனால் உனக்கு கணக்கற்ற தடவையா?
தெரியல, நான் போனேன். ஏன்னா நீ வேறு கணக்கற்ற தடவை. கணக்கெல்லாம்
நல்லா பசுமையாக தான் இருக்குது. தண்ணி இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
முன்னாடி ஃபாரஸ்ட் கார்ட்ஸ்லாம் போகிறாங்க வித்து கன்னோட. நிறைய கும்பல்.
அண்ணா ஜாமான் வாங்க அனுப்பிச்சிருக்காங்களா? லேட்டாக
நல்லா பசுமையாக இருக்கிறதுனால நல்லா மழை பெஞ்சிருக்கு. எப்படியும் தண்ணி இருக்கும்.
அவன் ஃபோன் எடுக்கலை.
அடிவாரத்தில் இருக்க கோயில் விநாயகர். ஓம் நம சிவாய.
சீக்கிரம் ஊதுடா.
ஆணிப்பறை யோக பைரவர். பைரவர். ஓம் நம சிவாய. காளியம்மன் கோயில். வர முத முறையா மலை ஏறுற ஷைலோ, வாழ்த்துக்கள். ஏறு ஏறு சாமி ஏறு. திருமலா வாழ்த்துக்கள். முதல் முறையா சதுரகிரி. ரமேஷ் அண்ணா ஓடியே போயிட்டாரு. இங்கே இருங்க, இதில் தான் ஒரு டைம் குளித்தோம். நல்லா தண்ணி வந்துச்சு. அப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நல்ல கும்பல் போல இருக்குங்க. ரெண்டு பாதை தண்ணி வருது. ஓம் நம சிவாய. வனப்பேச்சி அம்மன் கருப்பசாமி கோவில்.
இப்போ ஏறுறப்ப மணி சரியா எத்தனைண்ணே? கரெக்டான மணி மணி எத்தனை?
மணி 11:45.
11:45. உச்சி நண்பகலில் ஏறுறோம். இறங்குறவங்கலாம் காலையில் நேரத்துலேயே போயிட்டு வந்தவங்க.
எடுத்துட்டு வாடா.
ஓம் நம சிவாய. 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 வழியில் இருக்க சாமியை கும்பிட்டுட்டு மலையேற தொடங்கியாச்சுங்க. என்னண்ணே ஏறிடலாம்ல?
கண்டிப்பா அருமையா ஏறிடலாம். போற வந்தா நின்று பெரிய வராங்களான்னு பாரு.
அது கிடைக்கிறது தான் சாப்பிடும்.
ஓம் நம சிவாய.
என்ன ராஜு ஊதி
கீழே ஓடையில் தண்ணி ஓடுதுங்க.
கொடுக்கல ஏன்டா எங்க வாழ மிச்சு
சத்தத்தை கேட்கறதே சந்தோஷமா இருக்கு. நிறைய குரங்குகள் குட்டியோட இருக்கு.
ஆமா, என்ன வேணா பண்ணுவாங்க.
ஏய்
லிங்கேஷா இருந்தா என்ன பண்ணுவான்?
அவன் நேரம் பழம் கொடுத்துருப்பான் கையில் இந்த வாழைப்பழத்தை. பிஸ்கட் இருந்தால் பிஸ்கட்டை கொடுத்துருப்பான். நாலாவது பாயிண்ட்டுங்களா மாங்கனி ஓடை. மாங்கனி ஓடைங்கிறது இந்த இதுதாங்க.
இப்போ இது இருந்தால் நம்ம பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு வரதுக்கு தான் இது. கீழே இறக்கி கட்டியிருக்கணும்.
இது வந்து எதுக்கு கட்டியிருக்காங்கன்னா, வெள்ளம் நிறையா வந்தால் பிடிச்சிக்கிட்டு கிடக்கிறதுக்காக. ஒரு டைம் வந்து
செல்லமா தண்ணியா ஏப்பா தண்ணி வந்தாதானே வெள்ளம் வந்தா எப்படி? டேய் பொறுமையா போ டேய்.
இப்போ போகிறதுக்கு பேர் தான் தண்ணி. நிறைய தண்ணி சேர்ந்தா அதுக்கு பேர் வெள்ளம்.
போய் தண்ணி தானே வெள்ளமா இவரா அது
ஏற்கனவே வீடு சொன்னாரு.
அண்ணா என்னது?
குசும்பாவே பேசுறாரு.
ஓம் நம சிவாய. முதல் தடவையாக தண்ணியில் காலை வச்சாச்சு. சதுரகிரி சிவன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஒரு ஓரமா நீ பின்னாடி வரவங்க ஒதுங்கி நின்னுக்கிட்டோம்.
ஏய், இது ஆட்டாதப்பா.
நீ ஒரு ஆள் ஒரு ஆள் இன்னொரு ஆள் இப்படி ஆட்டி ஆட்டி தள்ளி போவாங்க.
இது ஃபுல்லும் தண்ணி ஓடுங்க.
இது ஒருத்தர் பிடிக்கிறதுனா ஓகே.
இப்படி நம்ம தண்ணி வருதுன்ட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. மேலே மழை பெஞ்சதுன்னா அது வரதுதாங்க காட்டாற்று வரலாம். அப்போ வரப்ப குடிச்சிட்டு கிடக்கிறதுக்காக தான் இது.
குதிரை ஊற்று.
இதான் மாங்கனி ஓடை.
மாங்கனி ஓடை, இது குதிரை ஊற்று.
எது
குதிரை ஊற்று எல்லாம் விலங்குகள் வேற இருக்கு. மாங்கனி ஓடை.
இதில் குதிரை ஊற்றுங்க. இந்த இடம் குதிரை ஊற்று. இந்த இங்கே இருக்கு பாரு, நான் ஊற்று அங்கே இருக்கு பாருங்க.
இங்க எல்லா பழமும் தான் திங்கிற பழம்.
இதான் ஊற்று. இதோ இங்கே குதிரை வந்து தண்ணி குடிச்சிருக்கோம். காரண பெயர் தான் குதிரை ஊற்று.
குதிரை தண்ணி குடிச்சாரு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தண்ணி ஓரளவுக்கு வருதுங்க. ஊற்றுது பாருங்க.
கேளுங்க, எனக்கு தெரியாது.
வழுக்கு பாறை.
வழுக்குமா?
இப்போ வழுக்காது, மழை பெய்கிறப்ப வழுக்கும். அதுக்காக தான் வழுக்காமல் இருக்கிறது தான் படி வெட்டி வச்சுருக்காங்க.
இப்பயே லைட்டா வழுக்கும்.
பார்த்து போ. கொல்லிமலையிலையும் இதே மாதிரி வழுக்கு பாறை இருக்குது. உங்கள் அண்ணன்ட்ட போய் கேளு, சொல்லுவான். சரி, எப்படி இருக்கு? எங்க இது வரைக்கும் ஏறினது?
ஆ.
லக்கேஜ் தான் கொஞ்சம் அதிகம். திருமலா, உனக்கு எப்படா இருக்கு? எங்க எங்க பாரு, ஒரு ஸ்போர்ட்ஸ். அதனாலதான் வழுக்கு பாறை ஓடக்கூடாது. இது ஒரு குளம். ஆமா ஆமா, அங்க ஃபர்ஸ்ட் தடவை இங்க குளிச்சோம், மொதல் தடவை வந்தப்ப. இப்ப நீ வந்து எங்களை மாத்தி கூட்டிட்டு வந்துட்ட.
எத்தனை வருஷம் ஆனாலும் நான்லாம் கரெக்டாக சொல்லுவேன்.
போன தடவை வந்தப்ப இங்க குளிச்சாங்க. தண்ணி அப்ப நிறையா வந்துச்சு. இப்ப கம்மியா தாங்க இருக்கு. குளிச்சுட்டு ஏறினா அது ஒரு ஃப்ரெஷ்ஷுங்க. அங்கே ஒரு அது ஒரு பெரிய குளம் மாதிரியே இருக்கும். நிறைய ஆட்கள் இருக்கும். இங்கே வந்தால் இங்கேயும் ஆட்கள் இருக்காங்க.
ஆ, எடுத்துங்க.
ஆனா அதிகமா தான் இருக்கு இங்க. ஓ, வெளியவே இருக்கு பாருப்பா மீன்லாம். அதுக்கு என்னோட கால் வர பெருசா கீழே போல ஓடி போச்சு.
வேற எங்கேயும் இது மாதிரி மீன் வந்து இருக்காது.
பெரும்பாலும் அது எங்க அதை கடிக்குதுன்னு பார்த்தியா?
மீன் எனக்கு கடிக்கவே
கண்ணுல
முத கண்ணு சுற்றி தான் கடிக்குது.
மாட்டேங்குதுப்பா.
இங்க பாரு கையிலலாம் ஊர்னோடனே கடிச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு போகுது.
அந்த பிஸ்கெட்டை பாரு.
அது உள்ளார போய் வச்சு சாப்பிட்ருச்சா?
இங்க ஒரு பிஸ்கெட்டை தின்னுட்டு இருக்கு.
பெரிய மீன்.
பெரிய விட்டு தூளாகிட்டு.
இப்போ பெரிய மீன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உள்ளார இழுத்துட்டு போயிடும்.
பெரிய மீன்லாம் அந்த சைடு இருக்கு. அங்க மீன்லாம்
அப்படியே படிக்கற்கள் நல்லா ஒரு குழியில ஒரு மணி நேரமாக போட்டுட்டு மேலே ஏறுறாங்க. ஷைலோ
அதான் பாபா நத்தம் பாபா நத்தம் சார்ன்றாங்க.
டயர்டா இருக்கா? ஆ ஓடுற. சங்கிலி பாறை, அத்தி ஊத்து.
கழிச்சுக்கிட்டே இருக்கு. பெரிய விஷயம் இல்ல.
அத்தி ஊத்துங்களாம். அத்தி மரம், அத்தி மரத்துக்கு கீழே அதோ அத்தி மரம், கீழே ஊத்து இருக்குது, அத்தி ஊத்து. எல்லாமே காரண பெயர். இதான் அத்தி மரம். இந்த அடியில் இருக்க ஊத்து அத்தி ஊத்து. ஷைலோ அதான் வழி தெரியாம உன்னை யாரும் முன்னாடி போக சொன்னது. வா இப்படி இப்படி வா
அந்த சைடு நல்லா தான் இருக்கு.
வா வா பார்த்து வா.
கஷ்டமா இருக்கனால தான் அந்த
இதுதான் ஈஸியான வழி, வா.
சைடு போயிருந்தா கூட
இங்க பாரு, இந்த கயிறை பிடிச்சி இறங்கணும்டா.
இது அந்த சைடே போயிருக்கலாம்ப்பா.
அக்கறை தான், எப்படி இறங்குறான் பாரு ஜாக்கிரதையா.
இல்ல யாருக்கு வயசான
வயசான ஆளு பாரு எப்படி இறங்குறாரு. குருசாமி வாங்க குருசாமி. இதுல வேற நக்கல் நையாண்டி வேற. அடி ஏறி முடிச்சோன்னே ஒரு கொஞ்சம் தூரம் தான்டா ஷைலு.
ஏத்தமான பகுதிகள். வெள்ளியங்கிரியில் ரெண்டாவது மலை இப்படி இருக்கும். நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க சுற்றிலும். தம்பி எத்தனை படிக்கிறா? ஆ சூப்பர். நீமா சூப்பர்மா. ஷைலோ உன்ன மாதிரியாடா. ஷைலு எதிர்பார்த்துல சீக்கிரம் வந்துட்டான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே வந்துட்டு இருக்காங்க. ஷைலு சூப்பர்ரா. ஷைலோ சூப்பர். இங்கே பாரு, எல்லாத்தையும் கடந்து முன்னாடி போயிட்டு இருக்கான். வயசும் உடம்பும் அப்படி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துட்டு இருக்காங்க. திருமலா எப்படி இருக்கு? நைஸ். வாண்ணே குருசாமி, வாய் மூடிருச்சு போல இருக்கு. வாங்க. சூப்பர்ண்ணே. கால் அந்த வழி இல்லைல்லண்ணே. சூப்பர். இதுதான் இதுதான் will power.
இறங்கும் போது தான் பெயினாக இருக்கும்.
வாழ்த்துக்கள். என்ன ரமேஷண்ணே? சூப்பர். நல்ல கும்பல். சித்தர்கள் வாழும் சொர்க்க பூமி. பார்த்து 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 பொறுமை.
கடல்ல படுத்துருங்க. 12 மணிக்கு என்ன சார் அப்படின்னு வேலைக்கு ரூபாய் எவ்வளோ வச்சிருக்காங்க, ரூபாய் எவ்வளோ வச்சிருக்காங்க.
பார்த்து போ, பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை பொறுமை.
ஓடுங்க அப்படின்ட்டேன். ஸ்டேஷனுக்கு ஐயா கூப்பிட்டுதாருண்ணா.
கோரக்கர் சித்தர் குகை. வருஷமாக வந்திருக்கோம். இங்கே வந்ததில் இப்போதான் முதல் முறையாக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இதோ மேல இருந்து இந்த வழியாக இறங்கி வந்தாங்க. கோரக்கர் சித்தர் குகை ரெண்டு தடவை வந்தாச்சு. இது மூணாவது தடவை. ஆனால் முதல் முறையாக இப்போ தான் வந்து கோரக்கர் சித்தர் குகையை பார்த்துருக்கேன். என் சின்ன பையன் வந்த உடனே அவங்க கூட சேர்ந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஓம் நம சிவாய. எல்லாம் தண்ணி வரும் போல இருக்கு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அங்கே கோரக்கர் சித்தர் குகையை பார்த்தோம். ரெண்டு நண்பர்கள் வந்தாங்க. இங்கேயும் ஒரு சிவன் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நண்பர்கள் அங்கே இருக்காங்க. நானும் ஷைலுவும் அப்படியே போகிறேங்க. இங்கேயும் நல்லா இருக்கு இடம். ஓம் நம சிவாய. பார்த்து போ.
இந்த வழியில தானே போனோம்.
ஓ, உள்ளார இருக்க போல இருக்கு. போ போ.
இப்பெல்லாம் வீடுலாம் இருக்கு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
பா, எப்படி பா இப்படியே இல்ல இப்படி போகணும்?
மேலே அதுக்குள்ளார தான் லிங்கம் இருக்குங்களாம். போகணும்னா அந்த அப்படியே அந்த தண்ணி வழியாக போய் அங்கே ஒரு நண்பர் இறங்கிட்டு இருக்காரு பாருங்க. பாருங்க, அங்கே இருக்காரு பாருங்க உள்ளார. அங்கே பாருங்க, பார்த்துட்டு வந்திருக்காரு. நம்ம என்ன சொல்கிறாரு, உள்ளார போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓம் நம சிவாய. ஷைலோ, முத தடவை வர எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குல்ல?
ஆ.
வேணாம் வேணாம்.
நீங்க 16 கிடையாது.
அங்கே இருக்கு பாருண்ணா, என்ன உங்க நீர் ஊற்றி இங்கே இருக்கு பாரு. இங்கே வருது பாரு. அங்கேருந்து வருது தண்ணி.
ரெட்டைலிங்கம், ரெட்டைலிங்கம் கோயில். பெரிய பாறை. அதான் நாவல் மர ஊத்து. சிலிண்டர்லாம் எடுத்துகிட்டு வராங்க.
அதே மாதிரி நான் எடுத்து கொடுப்பேன்.
அம்மா, ஒரே நிமிஷமா. 5000 அங்கேருந்து தூக்கிட்டு வராங்க சிலிண்டர். இதான் நாவல் மர ஊத்து. இங்கே ஒரு ஊத்து இருக்கும் ஷைலோ. அப்போ அந்த காலத்தில் இங்கே தான் வந்து மலைக்கு ஏறுறவங்க இங்கே தான் தண்ணி குடிப்பாங்க. இப்போ
இந்த தண்ணி குடிக்கலாமா?
குடிக்கிறாங்க. நாவல் மரம்.
என்ன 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 இது கொஞ்சம் ஊத்துங்க குறைக்கு. கொஞ்சம் குறைக்கி ஊத்துங்க.
சூப்பர். நல்லா இருட்டாக இருக்கு பாருங்க. ஆனால் ஃபோட்டோகிராஃபிக்கு நல்ல இடம் போல இருக்குடா. லைட்டிங் வேற லெவலில் இருக்கு. அரிசி பாறைங்க, பச்சரிசி பாறை. இன்னும் ஒரு கால் மணி நேரம் நடந்தால் பிலாலடி கருப்பு. அங்கே போயிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நட. சதுரகிரி சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம் தரிசனம். செம்ம லைட்டிங் தான். Super super. ரமேஷ்ண்ணே, எப்படி இருக்கு? ரொம்ப நாள் கழிச்சு ஏறுற. ஓகே, ரைட். பைரவர் வடிவத்தில் இருக்கிற வேப்ப மரம் தெரியல நான் முகம். இங்கே பாரு, இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க.
உதய மரம் அது ஏதோ டிஃப்ரெண்டா வந்துருச்சு அதுல.
ஆமாம் ஆமாம், அதான்.
இந்த கிளையும் பாரு, அந்த கிளையும் பாரு மாமா.
மணி சாயந்தரம் ஒரு 5:15.
தகரம் போட்டா வச்சா இறங்கணும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே ஷைலு வந்துட்டான்.
இப்போ நம்ம
வெறும் செம்மையாக தண்ணி ஓடிட்டுருக்கு. சத்தமே ஒரு வேற லெவலில் இருக்குங்க. பலாவடி கருப்பசாமி கோயில். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
இந்த கருப்பு தான்ப்பா காவல் தெய்வம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. ஓம் சக்தி. பலா மரத்துக்கு அடியில் இருக்க கருப்பு கோயில், அதான் பலாவடி கருப்பு கோயில். ஓம் நம சிவாய. பலா மரம் இதுதாம்மா காவல் தெய்வம். ஓம் நம சிவாய. மணி 6:15 ஆயிடுச்சுங்க. வந்தாச்சுங்க. அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் சுவாமி ஆலயம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சுவாமி மூர்த்தி சாப்பிட்டு. ஓம் நம சிவாய. சுந்தர மகாலிங்கம் புறம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இதுதாங்க புண்ணிய பூமி.
ஏன்பா காலை வலிக்குதா? என்னது?
அருள்மிகு சந்தன மகாலிங்கம். விடிய காலை 5 மணி. நைட்டு வரலங்க, கூட்டிட்டாங்க. காலையில். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. காலையில் சதுரகிரி மலை எப்படி இருக்கு பாருங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அங்கே நில்லு. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
சுந்தர மகாலிங்கம் காலையில் மணி 7 மணிங்க. சுந்தர மகாலிங்கம் தரிசனம் திருப்திங்க. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். என்னால் முடிந்த அளவுக்கு இதை என்னோட பாருங்க, தீபராதனை காட்டுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காமிச்சாச்சு. மீண்டும் மற்றவருடைய இறை பயணத்தில். நன்றி, வணக்கம். உங்கள் Rockfort fitness தமிழின் ராஜ்குமார் நல்ல செல்வம். ஓம் நமச்சிவாய், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
யோ, ஏமாத்தாதீங்கப்பா குரங்க, ப்ளீஸ்.
ஆளுக்கு ஒரு சாத்துக்குடி கொடுத்துட்டு போங்க.
அதுல எங்கடா சாக்லேட் இருக்கு? ஆ, இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குடா இருக்குடா, வாடா வாடா தம்பி, ரெண்டு பேரும்.
ஏ, நான் வந்து
கொடுக்காதயா.
கொடுக்காதப்பா.
கடிச்சு போடக்கூடாது.
பா, ஏய், மூஞ்ச காமிங்க, மூஞ்ச காமிங்க, மூஞ்ச காமிங்க.
ஏய், நீ போ. இந்தா இந்தா இந்தா.